வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலி அப்படிங்கிற ஒரு நாடுங்க. அந்த நாட்டுல கோப்ரி அப்படிங்கிற ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல பணிபுரிந்த 5 இந்தியர்களை அந்த நாட்டில் இயங்கி வந்த ஒரு பயங்கரவாத ஆயுதமேந்திய பயங்கரவாத குழு கடத்திட்டு போயிருக்காங்க. அந்த 5 இந்தியர்களும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு பிரச்சனை, நார்மலா இந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல உள்நாட்டு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கவர்மெண்ட் இருப்பாங்க, அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஆயுதமேந்திய குழு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளையும் நம்ம பரவலாக பார்க்க முடியும். அப்படிதான் மாலிலையும் அரசாங்கத்திற்கு எதிரான ஆயுதமேந்திய போராட்ட குழு இருக்காங்க. அவங்க தான் 5 இந்தியர்களை கடத்திட்டு போயிருக்காங்க. கடத்தப்பட்ட 5 இந்தியர்களும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். இப்போ எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரி, வெளியுறவுத்துறை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? யாரும் பேனிக் ஆக வேண்டாம், மாலியில இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் கடத்தப்பட்டவர்களை மீட்க நடவடிக்கையை தொடங்கியிருக்காங்க. கூடிய விரைவாக கடத்தப்பட்டவர்கள் மீட்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்காங்க நம்ம இந்திய வெளியுறவுத்துறை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? karukka vinoth, இந்த பேரை கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவர்னர் மாளிகை இருக்குல்ல, கவர்னர் மாளிகையை நோக்கி 2 பெட்ரோல் குண்டை வீசினவன் தான் இந்த karukka vinoth. கவர்னரு நீட் தேர்வுக்கு எதிரான மசோதாவுக்கு சைன் போட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் மாளிகையை நோக்கி பெட்ரோல் குண்டை வீசினான். அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லாம் இந்த கருக்கா வினோத்தை பெரிய போராளி மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்த்தாங்க. திமுக உடன்பிறப்புகள்லாம், ஏன்னா திமுக நீட் தேர்வை எதிர்க்கிறாங்களே, நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெட்ரோல் குண்டை வீசியிருக்கான், சொல்லவே வேணாம். திமுக உடன்பிறப்புகளும் ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேசிய புலனாய்வு அமைப்பு இந்த கேஸ்ல களமிறங்கினாங்க. இப்போ நேற்றைய தினம் NIA சிறப்பு நீதிமன்றம் கருக்கா வினோத்துக்கு 10 வருட சிறை தண்டனை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாளைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவருது. யார் ஜெயிக்க போறா? என்டிஏவா, மறுபடியும் என்டிஏ சர்க்காரா, இல்ல ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, என்டிஏ சர்க்கார் தான் மறுபடியும் அமைய போகுது, ரொம்ப கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியோட அவங்க ஆட்சியை தக்க வைப்பாங்க அப்படின்னு எல்லா மீடியாக்களும் எக்ஸிட் போல் ரிசல்ட்டா சொல்லியிருக்காங்க. இடையில news 7 வந்து ஒரு அலப்பறை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, பீகார் அரியணை யாருக்கு அப்படின்னு எக்ஸ் வலைதளத்துல பொதுமக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுமக்கள் என்டிஏவா, இண்டி கூட்டணியா, இல்ல அதர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ண 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க கேட்ட கேள்விக்கு என்டிஏ அப்படின்னு 36 விழுக்காடு பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னும், இண்டி கூட்டணி அப்படின்னு 61 விழுக்காடு பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னும், பிற கட்சிகள் அப்படின்னு 3 விழுக்காடு பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இப்போ இந்த நியூஸ் கார்டை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு மக்கள் தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேரை கூட வச்சிருக்காங்க.
நியாயப்படி பார்த்தா பீகார்ல போய் எடுக்கணும். இது மாதிரி கேள்விகளை பீகார்ல போய் எடுக்கணும். ஏன்னா பீகார் மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அங்கே கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு தான் தெரியும். அவங்க தான் நாங்கள் என்டிஏவை செலக்ட் பண்ணணுமா இல்லை இண்டி கூட்டணியா அப்படிங்கிறத அவங்க தான் அந்த தீர்ப்பை சொல்லணும். இங்கே உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு சும்மா எக்ஸ் வலைதளத்தில் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட கேட்டால், அதுவும் news 7 bro DMK channel அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். இதில் இந்த எக்ஸிட் போல்லாம் தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பங்கமாக கலாய்க்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை அவர்கள் இப்போ டிஆர் பாலு அவர்களுக்கு ஒரு செக் வச்சிருக்காரு. அண்ணாமலை மேல டிஃபமேஷன் கேஸ் போட்டிருந்தாருல டிஆர் பாலு. அண்ணாமலை டிஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருச்சு. முந்தா நேத்து டிஆர் பாலு வருவாரு கோர்ட்டுக்கு அப்படின்னு எதிர்பார்த்தா வரல. கேட்டா ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லியிருக்காரு. பாஜக சொல்றாங்க அண்ணாமலையுடைய குறுக்கு விசாரணைக்கு பயந்து தான் டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வரல அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு முன்பாக 2 முறை நீதிமன்றத்துக்கு டிஆர் பாலு ஒரு காரில் வந்தார்ல, நீதிமன்றத்தில் என்ன சொல்றாருன்னா, எந்த சாராய ஆலையையும் நான் நடத்தல, சாராய ஆலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு டிஆர் பாலு கோர்ட்ல சொல்றாரு. ஆனா 2 முறை டிஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்த அந்த கார் இருக்குல்ல, அது யாருடைய பேர்ல ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு? சாராய ஆலையுடைய பேர்ல ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இதை தான் குறுக்கு விசாரணையாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். டிஆர் பாலு வரல. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வந்துதானே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. இது திமுகவுக்கு ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.